சென்னை மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சி உள்ளிட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும், சென்னை புறநகர் பகுதியிலே பல்வேறு கிராமங்கள், பேரூராட்சிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தி நீண்ட நெடிய காலமாக இந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. இப்போ இன்றைய தின போராட்டம் என்பது சென்னை மாநகர் புறநகர் பகுதிகளில் வசிக்கக்கூடிய பல்வேறு வகையான நிலங்களில் பல்வேறு வகையான புறம்போக்குகளில் வசிக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கை சம்பந்தமாக இன்று காலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நானும் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் வாசுகி, சென்னை மாவட்டத்தினுடைய 3 மாவட்ட செயலாளர்கள் உட்பட நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு நிலை வகைப்பாடு சம்பந்தமாகவும் தனித்தனியான மனுக்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே கொடுத்து ஒரு விரிவான முறையில் கலந்துரையாடல் என்பது நடைபெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு என்று வகை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் வகை மாற்றம் செய்து பட்டா வழங்குவதற்குரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ளும். அந்த வகை மாற்றம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு அதிகாரிகளை கொண்ட உயர்மட்ட குழு அமைக்கப்படும். அந்த உயர்மட்ட குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் இந்த இடங்களில் குடியிருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும், சென்னை மாநகரம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதுமே ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும் பட்டா வழங்குவதற்குரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ளும் என்கிற உறுதியை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு எங்களுடைய நியாயமான கோரிக்கையை உணர்ந்து இத்தகைய ஒரு சிறப்பான முடிவை எடுத்திருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் இந்த குழு விரைவாக அமைக்கப்படுவதும் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக பரிந்துரையை பெற்று இந்த மக்களுக்கு பட்டா வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி சென்னை மாநகரம் முழுவதும் வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்கிற பெயரில் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே அரசு தீர்மானித்த தொகையை உரிய காலத்தில் கொடுக்க முடியாததினால் வட்டி, அபராத வட்டி என்கிற முறையில் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை கொடுத்தால்தான் அவர்களுக்கு கிரையப்பத்திரம் கிடைக்கும், பட்டா வழங்க முடியும் என்கிற நிலைமை என்பது இருக்கிறது. ஆகவே இதை அரசு பரிசீலித்து அசலை மட்டும் பெற்றுக்கொண்டு வட்டி, அபராத வட்டியை தள்ளுபடி செய்து வாழ்விட மேம்பாட்டு குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும் கிரையப்பத்திரம் வழங்குவதற்கும் பட்டா வழங்குவதற்கும் தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அதை பரிசீலிப்பதாக முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதை போலவே கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் வாடகைதாரர்களாக பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் தடாலடியான உத்தரவுகளை பிறப்பித்து கோயில் இடங்களில் இருப்பவர்களை எல்லாம் அல்லது அபரிமிதமான வாடகையை கட்ட முடியாதவர்களை எல்லாம் உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை அரசுக்கும் மக்களுக்கும் நீதிபதிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ மக்களுடைய வாழ்விட உரிமையை பற்றி கவலைப்படாமல் இத்தகைய அதிரடியான உத்தரவுகளை பிறப்பிப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதை முறைப்படுத்துவதற்கு பதிலாக தடாலடியாக வெளியேற்றுவது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. ஆகவே வாடகையை குறைத்து அந்த மக்கள் வாழக்கூடிய மக்களை எல்லாம் முறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ரயில்வே, பாதுகாப்புத்துறை, பல்லாவரம் கண்டோன்மெண்ட் போன்ற பகுதிகளில் ஏராளமான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வனத்துறைக்கு சொந்தமான இடங்களில் இந்த இடங்களிலெல்லாம் மத்திய அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்ட துறையோடு பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று இடத்தை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துவிட்டு அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். ஒருவேளை மாற்று இடம் கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அரசாங்கமே விலைக்கு அந்த இடங்களை வாங்கி மக்களுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட நாங்கள் வற்புறுத்தி இருக்கிறோம். அனைத்து கோரிக்கைகளையுமே ரொம்ப விரிவாகவும் நிதானமாகவும் முதலமைச்சர் அவர்கள் கேட்டார்கள். சாதகமான முறையில் மக்களுடைய குடியிருப்பு உரிமையை பாதுகாக்கத்தக்க வகையில் அரசு நடவடிக்கை எடுக்கும். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் ஏற்கனவே பெல்ட் ஏரியா என்று ஏறத்தாழ 60 ஆண்டு காலமாக மாநகரம் நகராட்சி பகுதிகளில் பட்டா வழங்குவதற்கு தடை என்பது தமிழகத்திலே இருந்தது. கடந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த பெல்ட் ஏரியாவில் பட்டா வழங்க விதித்திருந்த தடையை நீக்கி உத்தரவிட்டதன் மூலமாக பல லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு பட்டா வழங்குவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக பட்டா இல்லாத ஒரு குடும்பம் கூட கிடையாது, சொந்த குடிமனை இல்லாத குடும்பங்கள் தமிழகத்திலே எதுவுமே இல்லை என்கிற நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த 4 வருஷமாவே அரசு வந்து பரிசீலனை தான் பண்ணிட்டு இருக்கு. ஆட்சிக்கு வந்து இவ்வளவு நாள் ஆகியுமே பரிசீலனை தான் இருக்கு. இது இப்ப உடனே எப்படி சார் நிறைவேற்ற?
கிடையாது கிடையாது. பரிசீலனை இவ்வளவு நாள் பரிசீலனை எல்லாம் இருந்ததா இல்லையான்றது நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க. ஆனா இப்ப முதலமைச்சர் எங்கள்கிட்ட சொல்லியிருப்பது இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உயர்மட்ட குழுவை அமைப்பது, வகை மாற்றம் செய்வதற்கான உயர்மட்ட குழுவை அமைப்பது என்று முதலமைச்சர் உறுதி கொடுத்திருக்கிறார்.
இந்த மக்கள்
இதுதான் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை. அந்த வகையில் அதை நாங்க வரவேற்கிறோம்.
மக்கள் போராடிட்டு தானே
ஒருவேளை எடுக்காத பட்சம்
தேர்தலுக்கான வியூகமான்னு பார்க்கலாமா சார்?
இருக்கிறாங்க. இந்த கோரிக்கை முன் வச்சு அரசுகிட்ட பல மனு கொடுத்துருக்காங்க. அப்ப பரிசீலனை இருந்ததுன்னு அர்த்தம்.
கோரிக்கை நாங்க இல்ல இல்ல கேளுங்க, அந்த ஒரு நிமிஷம்.
தேர்தலுக்கான வியூகமான்னு பார்க்கலாமா
அந்த போராட்டத்தின் காரணமாகத்தான் பெல்ட் ஏரியா என்பது மாற்றப்பட்டது. போராட்டத்தின் காரணமாகத்தான் அப்புறப்படுத்துவதிலிருந்து மக்கள் அங்கே வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. போராட்டத்துக்கு எந்த பலனுமே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. போராடாமல் போயிருந்தால் பெல்ட் ஏரியா தடை என்பது நீக்கப்பட்டிருக்குமா? மக்கள் வெளியேற்றப்படுதல் நீதிமன்றமே உத்தரவிட்டாலும் நாங்கள் வெளியேற்ற மாட்டோம், வெளியேற்ற முடியாது என்கிற நிலைமையை போராட்டம் தான் உறுதிப்படுத்திச்சு.
ஆனா தூய்மை பணியாளர்கள் 30 நாளா உண்ணாநிலை போராட்டத்தில் இருக்காங்க. போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா உண்ணாநிலை போராட்டம் ஈடுபட்டவங்களை அழைத்து பேச்சுவார்த்தைகளை கூட ஈடுபடல. அப்ப இந்த நடவடிக்கை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
பேச்சுவார்த்தை ஈடுபடணும் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல அவங்களே சொல்றாங்க.
இல்ல அவங்க என்ன சொல்ல சொல்லுங்க. பேச்சுவார்த்தை நடந்துட்டு
தலைமை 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 தலைமை
சார், 100 நாள் வேலை திட்டத்துக்கு 100 நாள்
சார்.
தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போராடுறதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். அதை சுமூகமான முறையில் தீர்ப்பதற்கான முயற்சியில் நாங்கள் உட்பட ஈடுபட்டிருக்கோம். அதை போராடுறோம்.